மேலே கை வச்சவன் எல்லாமே நாசமாக போயிடுவான், எல்லாம் அழிஞ்சு போயிடுவானுங்க, எல்லாம் எல்லாம் அழிஞ்சு போயிடுவான், நாசமாக போயிடும், எல்லாமே போயிடும். எல்லாம் வீட்டில் எல்லாம் எல்லாம் விழுந்துரும் எல்லாம். எப்படி நான் இருக்கிறது, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு ஒன்றுமே எனக்கு புரியல. எங்கே திடமான மனது இருக்க வேண்டிய எங்கே வைக்க விட்றாங்க? நம்ம எவ்வளோதான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நம்மளைய போட்டு உடைச்சிடுறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும். எல்லாம் வர வைக்கிறேன்னா இல்லைன்னு மட்டும் பாருங்க. நம்மளால முடியல. என்ன எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறது, எவ்வளோ ஒரு இதாக இருக்கிறது. என்னை போட்டு சாவடிக்கிறாங்களே ஆள் ஆளுக்கு. வீட்டில் இருக்க முடியல, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல. வீட்டில் இருக்க முடியல. கடவுளேன்னு பாரு, யாராருக்கு என்னென்ன வந்துச்சு எல்லாம் வரும், எல்லாம் அந்த கடவுள் பார்ப்பாரு. அட போடா, நான் செத்துறேன்டா போறேன். இப்போ நான் சாவறேன்ட்டு தான் இப்போ நான் உங்க முன்னாடி நான் சொல்கிறேன். நான் செத்து போனா நான் என்ன ஒரு கோடி வந்து எடுத்து போடுறேன், எல்லாம் ஒரு ரூபா காசு போட போகிறேன். எவனும் கிடையாது. எவன் தான் நல்லவன், எவனும் கிடையாது. போடா. நீ என்ன வேணாலும் பேசு, ஆனால் எது வேணா பேசு. எனக்கு வந்து சொல்லி அழறதுக்கு வந்து எனக்கு ஆள் இல்லை. அதான் நான் இப்படி சொல்லி அழறேன், அவ்வளோதான். இல்லை, அதுதான் அதான் என் பொண்ணுங்களை நினச்சி தான் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. வேற என்ன எதுவும் இல்லை. கண்டிப்பாக சாகும்போது லைவில் வருவேன், கண்டிப்பாக சுரேஷ் கண்டிப்பாக வருவேன். நான் சாகும்போது கண்டிப்பாக நான் லைவில். இதே தான் பொழப்புன்னு போச்சு இது.
அதான் எங்கே போகிறதுன்னு தான் எனக்கு ஒன்றும் சரியாக தெரியல. ஏ அப்பா, என்ன உலகமா? உலகத்தை கூட விட்டுருக்க. நான் சம்பாரிச்சு வீட்டில் நிம்மதி இல்லை, மரியாதை இல்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளோ இது பண்ணியிருப்பேன். என் பாவம்லாம் யாருக்கும் சும்மா விடாது. என்ன என் பாவம் சும்மா விடாது, இருக்கட்டும். நானும் நல்லா இருக்க மாட்டேன், மற்றவங்களையும் நான் நல்லா இருக்க விட மாட்டேன். அதை எப்படி விட்டுருவேனா நான்? நான் என்னோட உயிரை மாச்சிக்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு நான் என்னோட முடிவை மாற்றிருக்கேன். மற்றவன் நிம்மதி இல்லாமல் என்னை நான் பாதிக்கிறேன்னா நான் நிம்மதியோடு வைக்க மாட்டேன், யாரையுமே வைக்க மாட்டேன். நான் எப்படி வச்சிருவேன்? நான் வைக்க மாட்டேன். எப்படி வச்சிருவேனே? ஏதோ வீட்டில் எல்லாம் போட்டுக்கிட்டு அடிக்கிறானுங்க, அடிக்கட்டும். எனக்கு காலையிலேருந்து எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாகி ஒரு மாதிரி காலையிலேருந்து இப்போ வரைக்கும் நைட்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னா என்னால் சரியா எனர்ஜியே இல்லை. ஒன்று எங்கிட்டாவது வெளியில் போய் நான் ஏதாவது தனியாக கினியாக ஏதாவது நான் பொழைச்சா பொழைப்பேன் பிள்ளைங்களுக்காக. இல்லை நான் அப்படி நான் ஏதாவது சாகிற மாதிரி இருக்குது, அப்படி ஒரு சுச்சுவேஷன் வருது செய்யுதுன்னா ஒருத்தி ஒருத்தனை கூட விட மாட்டேன். எல்லாத்தையும் இதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடுவேன் நான். என்னையெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு என்னையெல்லாம் ஆளாக்குனது எல்லாம் யாருமே நல்லாவே இருக்க மாட்டேன்.
போகிறேன், நான் எங்கே போகிறேன்னு எனக்கே தெரியாது. நான் எல்லாத்தையும் நான் சேலையெல்லாம் எல்லாம் மடித்து வச்சுட்டு போகணும். இந்த பிள்ளைங்க மூஞ்சியை பார்த்து பார்க்க எனக்கு என்னடா பண்ணுறது? ஒரு நான் நம்பி பிள்ளைங்களையும் விட முடியல, எதையும் விட முடியல. என் பெற்ற பிள்ளைங்களை நினச்சா எனக்கு அப்படியே மரண வேதனையாக இருக்குது. இது நாள் வரைக்கும் என் பிள்ளைங்களுக்காக வாழ்ந்துட்டேன். இதுக்கு மேலே கொஞ்சம் வாழ்க்கை பிள்ளைங்களுக்காக வாழணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன் நான். வீட்டில் அடிக்கிற தடவை கையை மட்டும் அவனுங்க தொடட்டும், மண்டையை உடச்சிட்டேன். கையை மட்டும் தொடட்டும், நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். இனிமேல ஏதாவது ஒன்று குடும்பத்தில் நடந்துச்சுன்னா உடனே எல்லாமே எடுத்து நான் வீடியோ பண்ண வரைக்கும் நான் குடும்பம் வேறு, மீடியா வேறு, நான் வாழ்கிற வாழ்க்கை வேறன்னு நான் நினச்சிருந்தேன் தனித்தனியாக. இனிமேல்லாம் எதாக இருந்தாலும் நடத்துனா, இனிமேல்லாம் எதாக இருந்தாலும் போ சாவு, எல்லா பேரும் போய் பாருங்கள் போங்க. எதாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன். யூடியூப்பில் என்னால் பேச முடியாமல், என்னை அடித்து போட்டு பேச முடியாமல் நான் போட்டிருக்கேன். அதை என்னால் எடுக்க முடியல, தொலைய முடியல என்னால். எனக்கு ஃபிக்ஸ் வந்துடுச்சு, அதனால் என்னால் ஒன்றும் முடியல. இனிமேல் எதாக இருந்தாலும் எடுத்து போட்டுக்கலாம். ஒவ்வொரு.